நிறைந்த அன்பு கொண்டு நாங்கள் நெஞ்சார நேசிக்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள், எவ்வளவோ தேர்தல்கள், ஆனால் எந்த மாறுதலையும் இங்கே பார்க்க முடியாத ஒரு சூழல். உங்கள் பிள்ளைகள் மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, இது மாற்று அரசியல் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்து நாங்கள் அரசியல்வாதிகள் அல்ல, புரட்சியவாதிகள், கட்டிய கட்டடத்திற்கு வெள்ளையடிக்க வந்த சீர்திருத்தவாதிகள் அல்ல, அந்த கட்டடத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு கட்டடம் கட்ட வந்த புரட்சியவாதிகள். வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகம் படைப்பதுதான் புரட்சி என்கிறார் மாவீரன் பகத்சிங். அதற்கேற்ப உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இந்த மண்ணிலே நீண்ட காலமாக நிலவி வருகிற ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மதுமத போதை, பெண்ணிய அடிமைத்தனம், பாலியல் வன்கொடுமை, இது ஏதுமற்ற ஒரு தூய தேசம் படைக்க துடிக்கிறோம். எங்கள் கண்முன்னே எங்கள் நிலத்தின் வளங்கள் களவு போகிறது. காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம், மலைவளம், கடல் வளம், இவற்றையெல்லாம் காப்பது ஒவ்வொரு மகனின் கடமை என்கிற புரிதலோடு இந்த களத்திற்கு வந்தோம். எங்களிடத்தில் என் மக்களை தவிர எங்களுக்கு எந்த வலிமையும் இல்லை. எங்களுக்கு இனமாகவும் பணமாகவும் வலிமையாகவும் வளமையாகவும் என் மக்கள் தான் நின்றாக வேண்டும். ஏனென்றால் நாங்கள் மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்தவர்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், கற்றறிந்த சான்றோர்கள், உலக அரசியலை உள்ளங்கையில் வைத்து பார்த்து கொண்டிருக்கிற என் உடன் பிறந்தார்கள், உற்று நோக்குங்கள் எங்கள் அரசியலை, ஆழ்ந்து கவனியுங்கள். ஆகச் சிறந்த கருத்துக்களை வைத்து களத்திலே நிற்கிற பிள்ளைகள் யார் என்று பாருங்கள். எங்களின் முகங்களை பாருங்கள்.
உங்கள் பிள்ளைகள் நாங்கள். நாங்கள் தலைவர்கள் தொண்டர்கள் அல்ல. அண்ணன் தங்கைகள், அக்கா தம்பிகள், மாமன் மைத்துனர்கள், சித்தப்பா பெரியப்பா என்று ஒரு உறவு குவியலாக உங்கள் முன் வந்து நிற்கிறோம். எங்களை கைவிட்டு விடாதீர்கள். வந்தவரையெல்லாம் வாழ வைத்த தமிழகம் சொந்த மக்களை வாழ விடாது விட்டது என்கிற அந்த வரலாற்று பெரும்பலியை சுமக்காதீர்கள். சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழின மக்களாக நாம் இருக்கிறோம். நம் மொழி நம் கண்முன்னே சிதைந்து அழிந்து போனது. நம் வளங்கள் நம் கண்முன்னே களவு போய் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தடுப்பதற்கு, மீட்பதற்கு, காப்பதற்கு இருக்கிற அரிய வாய்ப்பாக இந்த தேர்தல் இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.